மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காய்ச்சின பால் தரேன், கல்கண்டு சீனி தரேன். காய்ச்சின பால் தரேன், கல்கண்டு சீனி தரேன். கை நிறைய வெண்ணெய் தர வெயில் நிலை போக வேண்டாம். கை நிறைய வெண்ணெய் தர வெயில் நிலை போக வேண்டாம். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காய்ச்சின பாலும் வேண்டாம், கல்கண்டு சீனி வேண்டாம். காய்ச்சின பாலும் வேண்டாம், கல்கண்டு சீனி வேண்டாம். உல்லாசமாய் மாடு மேய்க்கும் ஒரு நொடியில் திரும்பிடுவேன். உல்லாசமாய் மாடு மேய்க்கும் ஒரு நொடியில்
திரும்பிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம்.
யமுனா நதி கரையுள் எப்பொழுதும் கள்வர் பயம். கள்வர் வந்து உன்னை அடித்தால்
கலங்கிடுவாய் கண்மணியே. கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். கள்வனுக்கு கள்வனுண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வனுக்கு கள்வனுண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்டம் துண்டம் செய்திடுவேன். கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்டம் துண்டம் ஆக்கிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டோ? கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டோ? சிங்கம் புலி கரடி வந்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. சிங்கம் புலி கரடி வந்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும்.
கூட்டம் கூட்டமாக வந்தால்
வேட்டையாடி வென்றிடுவேன். கூட்டம் கூட்டமாக ஓடி வேட்டையாடி வென்றிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே.
பிரியமான நந்த கோபால் பாலனெங்கே என்று கேட்டாள். பிரியமுள்ள நந்த கோபால் பாலனெங்கே என்று கேட்டாள். என்ன பதில் சொல்வேனடா எங்களுடன் தேடிடுவார். என்ன பதில் சொல்வேனடா எங்களுடன் தேடிடுவார். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன்.
பாலனுடன் வீதியிலே
பந்தாடுறான் என்று சொல்வேன். பாலனுடன் வீதியிலே பந்தாடுறான் என்று சொல்வேன். தேடி என்னை வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன். தேடி நீயும் வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே.